தமிழகத்திடமிருந்து பெற்ற வரியை விட அதிகமாக நிதி கொடுத்திருப்பதாக நிர்மலா சீதாராமன் கூறியிருந்த நிலையில் ஒரு ரூபாய் வரியில் வெறும் இருபத்தொன்பது காசுகளை மட்டுமே மத்திய அரசு திருப்பிக் கொடுப்பதாக தங்கம் தென்னரசு விளக்கமளித்துள்ளார். இருவரும் கூறிய கருத்துக்களின் சாராம்சத்தை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
புயல், மழை, வெள்ளம் உள்ளிட்ட பல்வேறு இயற்கை பேரிடர்களை கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து சந்தித்து வருகிறது தமிழ்நாடு. இந்த பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவித்து கூடுதல் நிதி ஒதுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருந்தாலும் அவற்றை இதுவரை செய்ததில்லை மத்தியில் ஆளும் அரசுகள். இது குறித்த விவாதங்கள் கடந்த சில வாரங்களாக நீடித்து வந்த நிலையில் அண்மையில் சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் இருந்து பெற்ற வரியை விட அதிகமான நிதியை கொடுத்திருப்பதாக கூறிய நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு.
ரெண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் டாக்ஸ் மொத்தமா டிவால்வ் ஆகுது இங்க. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டா கொடுக்கறது, அது டாக்ஸ்ல இருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்க அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்றேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி வருது.
ரெண்டு புள்ளி நாலு ஆறு லட்சம் கோடி என்பது மத்திய வரிகளிலிருந்து வரி பகிர்வாகவும், அதேபோல ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் கோடி என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் உதவித்தொகைகளுடைய அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது.
அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கு இதுவரை ஆறு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருப்பதாக நிர்மலா சீதாராமன் கூறிய நிலையில் அதை மறுத்துள்ளார் தமிழக நிதியமைச்சர்.
ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏறத்தாழ நான்கு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது.
அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருந்து வருமான வரி, கார்ப்பரேட் வரி உள்ளிட்ட நேரடி வரிகள் மூலம் ஆறு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் கோடி ரூபாய் வசூலிக்கப்படுவதாக இருவரும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜிஎஸ்டி வரி சரியாக பகிர்ந்தளிக்கப்படுவதாக நிர்மலா சீதாராமன் கூறிய நிலையில் ஜிஎஸ்டியால் நிதி ஆளுமைக்கான உரிமையை இழந்திருப்பதாக தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
அவங்க கலெக்ட் பண்ற எஸ்ஜிஎஸ்டி அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட், ஐஜிஎஸ்டி ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் இருக்கிற அமௌண்ட் அதுல கிட்டத்தட்ட fifty fifty share, centre collect சென்டருக்கோசம் collect பண்ணப்படுற சென்ட்ரல் ஜிஎஸ்டி அதுலயுமே உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் பர்சன்டோ ஃபார்ட்டி டூ பர்சன்டோ வந்துருது. ஸோ இந்த பணத்தை வச்சுக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்றதில்ல, உங்களுக்கு தான் டைரக்டா போகுது.
ஜிஎஸ்டி காம்பினேஷன்ஸை பொறுத்த மட்டும் ஜிஎஸ்டி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு வருடமாக இருக்கக்கூடிய இந்த ஆனுவல் குரோத் ரேட் என்பது பதினான்கு சதவீதமாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் மாறாக அது நிச்சயமாக அந்த அளவிற்கு அது வரவில்லை என்பதை ஐந்து ஆண்டுகளில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் உங்களுக்கு காட்டியிருக்கிறது. நம்முடைய நிதி பிஸ்கல் அட்டானமி, நம்முடைய நிதி ஆளுமை, அதன் மீது நமக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான நிதி ஆளுமை மீதான இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் இழந்திருக்கிறோம்.
மத்திய அரசு விரோத மனப்பான்மையுடன் செயல்படவில்லை என நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருந்தார். ஆனால் நம்மிடம் வசூலிக்கும் ஒரு ரூபாயில் வெறும் இருபத்தொன்பது காசுகளை மட்டுமே திருப்பிக் கொடுத்திருப்பதாக கூறினார் தங்கம் தென்னரசு.
நிர்ணயப்படுறது டைரக்ட் டாக்ஸ்ல எவ்வளவு பேர் எவ்வளவு எந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு போனோன்றதெல்லாம் is given by the Finance Commission. ஏதோ தமிழ்நாட்டின் மேல விரோத மனப்பான்மையுடன் உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்லை கேரளாவுக்கு போக வேண்டிய பணம் நாங்கள் கொடுக்காம வச்சுக்கலைங்க. மாசாந்திரம் அந்தந்த டேட்ல போக வேண்டிய பணம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு போகுது.
நம்மிடத்திலிருந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் மீண்டும் அவரிடத்திலிருந்து நாம் பெறுவது இருபத்தொன்பது பைசா தான் நாம் அவரிடத்திலிருந்து திரும்ப பெறுவதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த விகிதாச்சாரம் என்பது முற்று முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கிறது.
நிதி விவகாரத்தில் மத்திய மாநில நிதியமைச்சர்களின் கருத்துக்களால் கடும் சர்ச்சை உருவாகியுள்ள நிலையில் விரைவில் இதற்கு தீர்வு கிடைக்குமா என்ற கேள்வி எழாமல் இல்லை. news eighteen tamil Nadu தொலைக்காட்சிக்காக செய்தியாளர்கள் வேல்முருகன், பாண்டியராஜுடன் பெரிய பத்மநாபன்.